Hi viewers, இது சினிமாவா அரசியலா? Jananayagan படம் தடை செய்யப்பட வேண்டும் என்று தயாரிப்பாளர் K. ராஜன் சொன்ன அதிர்ச்சி கருத்து. சினிமா சுதந்திரத்துக்கு இது ஒரு அடியாகுமா? மக்கள் எதிர்வினை என்ன? இந்த வீடியோவை முடிவு வரை பாருங்கள், உண்மை தெரிய வரும். நடிகர்கள் அரசியல் பேசக்கூடாது. இந்த படம் நாட்டை பிழைபட காட்டுகிறது. இப்படித்தான் K. ராஜன் கூறியிருக்கிறார். ஷூ Jananayagan படம் ஒரு அரசியல் கருத்தை தன்னகத்தே கொண்டுள்ளது என்று அவர் குற்றம் சாட்டுகிறார். ஷூ சில விசாரணைகள். இது இளைஞர்களை தூண்டுமா? அரசு மீது விரோதம் உண்டாக்குமா? அவர் பேசிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. மக்கள் அதிர்ச்சி. இளைய தளபதி விஜய் நடிப்பில் உருவாகியுள்ள படம் Jananayagan. ஒரு இளைஞன் அரசியல் குற்றங்களை எதிர்த்து போராடும் கதையு இந்த கதாபாத்திரம் யாரை பிரதிபலிக்கிறது? மக்கள் உணர்வுகளை தூண்டும் வசனங்கள், அரசியல் சதிகளை வெளிக்கொணரும் திரைக்கதை. சிலர் புகழ்கிறார்கள், சிலர் அதிர்ந்து போகிறார்கள். ஷூ இது சினிமாவா அல்லது போராளியின் குரலா? இது ஒரு சினிமா. சுதந்திரம் இருக்க வேண்டாமா? அவர் ஏன் இப்போதுதான் பேசுறார்? உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் செய்யுங்கள். லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற Bell ஐ அழுத்துங்க. அடுத்தல Jananayagan படத்தின் அரசியல் அடையாளத்தை விரிவாக பார்க்கலாம்.